ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எப்பயும் பார்க்குற Devira புக் தான். ஃபர்ஸ்ட் ஒன், ஆ அப்படின்னா என்னென்ன பொருள் கொடுக்குது அப்படின்னா பசு, பெற்றம், மான். ஆனா பசு குறிக்குது, மானும் குறிக்குது. எருமையோட பெண் இனம், ஓகேவா? எருமையோட பெண் இனம். இரக்க குறிப்பு, ஆ அப்படின்றது இரக்க குறிப்பு, அதிசய குறிப்பும் ஆன்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் வினா இடைச்சொல், வருவானா அப்படின்னு சொல்கிறோம், லாஸ்ட்ல ஆ வருது பாருங்க. வினா கேட்கும்போது இடைச்சொல், வினா இடைச்சொல். ஆவது, முடித்தல், இணக்கமாதல், ஒப்பாதல், அமைத்தல். ஆனா ஆன்மா, ஆ ஆச்சாமரம், ஆ எதிர்மறை இடைநிலை, பலவின்பால் எதிர்மறை, வினைமுற்று விகுதி, ஆ முறை, விதம், விருத்தி. இது எல்லாமே ஆணுக்கு கொடுக்குற பொருள் தான். நெக்ஸ்ட் ஒன் ஈ. ஈனா வந்துட்டு ஈதல், இரத்தல், படிப்பித்தல். ஈதல், இரத்தல், படிப்பித்தல். ஈ அப்படின்னா படைத்தல், ஈனுதல், நேர்தல். நேர்தல்னா ஒத்துக்கொள்றது. ஈனா அதிசய குறிப்பு. ஆனாலும் அதிசய குறிப்பு, ஈனாலும் அதிசய குறிப்பு. தேனி, வண்டு, வீட்டு ஈ இருக்கு இல்லையா, அந்த ஈ. இறகு, அழிவு. ஈனா அழிவும் இருக்கு, கொடுக்கறது மீனிங் வருது. ஈனா இறகும் மீனிங் இருக்கு, ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் ஊ. ஊ அப்படின்னா தசை, இறைச்சி, ஊ வினையற்ற விகுதி, ஊ அப்படின்னா ஊன். நெக்ஸ்ட் ஒன் ஏ. ஏ அப்படின்றதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தோம்னா பெருக்கம், அடுக்கு, மேல் நோக்கம். ஏ அப்படின்னா பெருக்கம், அடுக்கு, மேல் நோக்கம். ஏ இருமாப்பு, அம்பு, ஏவுதல், பிரிநிலை, வினா. வினா இது வினா குறிக்கிற எழுத்து இருக்கு இல்லையா, ஏ. நெக்ஸ்ட் என், தேற்றம், ஈற்றசை, இசை நிறை விழிக்கும் குறிப்பு, இகழ்ச்சி குறிப்பு. ஏ அப்படின்னா இகழ்ச்சி குறிப்பு. ஆ இ அப்படின்னா அதிசய குறிப்பு பார்த்த மாதிரி ஏ அப்படின்னா இகழ்ச்சி குறிப்பு. அடுத்து ஐ. ஐ அப்படின்னா சொல்லாக்க விகுதி, இரண்டாம் வேற்றுமை உருபு, முன்னிலை ஒருமை, சாரியை. ஐ சாரியை, ஐ அழகு, ஐ வியப்பு. ஐனா மென்மையும் குறிக்கும், நுண்மையும் குறிக்கும். ஆல்ரெடி கேட்டிருக்காங்க பிஒய்க்கு, ஓகேவா? நுண்மை. கோழை அப்படின்னா தொண்டையில வந்துட்டு கோழை கட்டுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, சளி பிடிச்சிருக்கும் போது அது. தலைவன், ஐனா தலைவன், கணவன், அரசன், ஆசான், ஆசிரியர், தந்தை, சகோதரன், எல்லாமே ஐ அப்படின்றதுக்கான பொருள் தான். நெக்ஸ்ட் ஒன் ஓ. ஓ அப்படின்னா சென்று தங்குதல். ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, நம்ம புக்லேயே படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்துட்டு அசைநிலை, புணர்தல். ஓ அப்படின்னா புணர்தலும். அடுத்து கா. கா அதுக்கான பொருள் பார்த்தோம்னா சோலை, பாதுகாப்பு செய்தல், காவல் பண்றோம் இல்லையா, பாதுகாக்கிறது. கானா தடுக்க, எதிர்பார்த்தல், காவடி தண்டு. கானா காவடி தண்டு. கா துலாக்கோல், துலாக்கோல் அந்த தராசு இருக்கு இல்லையா, அது. நிறை அளவு, பூ முதலியன இடும் பெட்டி, அசை சொல் சரஸ்வதி. கா அப்படின்னா சரஸ்வதியும் குறிக்கும். அடுத்து கு, சின்ன கூ. கூனா பூமி, பெரிய கூனால் பூமியை குறிக்குது. ஓகேவா? பூமி நாலாம் வேற்றுமை உருபு. பூமி நாலாம் வேற்றுமை உருபு, சின்ன கூ. நெக்ஸ்ட் கூ, கூனால பூமி, கூழ், கூவுகை. அடுத்து கை. கை அப்படின்னா கரம், யானையின் தும்பிக்கை, கிரணம், எண்ணும் ஓர் அளவு. கை அப்படின்னா எண்ணும் ஓர் அளவு. கையால் தானே என்ற 1 2 3 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அபிநயம், டான்ஸ் ஆடுறோம் இல்லையா, அபிநயம். காட்சி, கைப்பிடி, கையால் தான் பிடிப்போம். கை சிறகு, பறவை சாரி படை உறுப்பு, இடம், செய்யத்தக்கது, ஒப்பனை, ஆற்றல், உலக ஒழுக்கம். கைனா ஒழுக்கம், ஒழுங்கு, தங்கை, கசத்தல், நைந்து போதல், கை நழுவி போகிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. நைந்து போதல், கோபித்தல், அழைத்தல், கையால் தான் அழைக்கிறோம், அழைத்தல், செலுத்துதல், ஊட்டுதல், அலங்கரித்தல், எல்லாமே கை. அடுத்து கோ. கோ அப்படின்றதுக்கான பொருள் அரசன், பெருமையில் சிறந்தோன், தகப்பன், கோணா மலை, குசவன், எருது, பசு, வர்க்கம், கோ ஆகாயம், திசை, வஜ்ராயுதம். கோண வஜ்ராயுதம், கண், நீர், சொல், ரசம். ரசம்னா சாறுன்னு படிச்சிருக்கோம் இல்லையா, ரசம்னா ஜூஸ் கொடுத்துருக்காங்க. கற்பனை கூர்தல், கற்பனையாக கூறுதல். அடுத்தது தொகுத்தல், புனைந்துரைத்தல். கோணா இரங்கல் குறிப்பும் வருது. இணைத்தல், ஒழுங்குபடுத்துதல், பிணைத்தல், இதெல்லாமே கோக்கான பொருள். நெக்ஸ்ட் ஒன் கவ். கவ் அப்படின்னா கொள்ளு, சாப்பிட்ற கொள்ளு இருக்கு இல்லையா, தானியம், அந்த கொள்ளு. இன்னொன்று தீங்கு. கவுனா கொள்ளு, தீங்கு. அடுத்து ஒன் சா. சா அப்படின்னா சாவு, தேயிலை செடி, கெட்டு போதல், சோர்தல். ஓகேவா? சா அப்படின்னா சாவு, தேயிலை செடி, கெட்டு போதல், சோர்தல். நெக்ஸ்ட் ஒன் சீ. சீனா சீல், சளி, நிகழ்ச்சி குறிப்பு. சீ சொல்கிறோம் இல்லையா, அது இகழ்ச்சி குறிப்பு, வெறுப்பு குறிப்பு. துடைத்தல், போக்குதல், கீறி கிளர்தல், தூயதாக்குதல், சீவுதல், லக்குமி. சி அப்படின்னா லக்குமி. கா அப்படின்னா சரஸ்வதி பார்த்தோம்ல, அந்த மாதிரி சி அப்படின்னா லக்குமி. ஒளி, சிறப்பு அடைமொழி, இதெல்லாமே சி அப்படின்றதுக்கான பொருள். அடுத்து சே. சேனா சிவப்பு, காலை, வெருட்டுக்குறி, வெறுப்புக்குறி, சிவப்பாதல், கோபித்தல், தங்குதல், கிடத்தல், உறங்குதல், எய்துதல். ஓகேவா? அடுத்தது சோ. சோக்கான பொருள் பார்த்தோம்னா கோட்டை, அரண். சோனா மதில்னு படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அரண். சோனா வானாசுரன், நகர், வியப்பிடைச்சொல். ஓகேவா? நெக்ஸ்ட் தா. தா அப்படிக்கான பொருள் வந்துட்டு வருத்தம், வலிமை. தா வருத்தம், தா வலிமை, கேடு, பாய்கை. பாய்கைனா பாய்தல், தானா தாவுதல், பகை, குற்றம், குறை எல்லாமே தா. நெக்ஸ்ட் வந்துட்டு கொடுத்தல், பரிமாறுதல், உபதேசித்தல், படைத்தல், இயற்றுதல், உணர்த்துதல், சம்பாதித்தல். தா அப்படின்னா சம்பாதித்தல், அழைத்தல், மரம் முதலியன பலன் கொடுத்தல், ஒரு துணை வினை. தா அப்படிங்கிறது ஒரு துணை வினை. அடுத்தது தீ. தீ அப்படின்னா நெருப்பு, விளக்கு, கோபம். கோபமும் தீ தான். தீமை, விஷம், நரகம், ஞானம். தீனா ஞானம், எரிந்து போதல் தீ. நெக்ஸ்ட் காந்துதல், சீற்றம், அழிதல், கடுகுதல், காய வைத்தல் எல்லாமே தீ அப்படின்றதுக்கான பொருள். நெக்ஸ்ட் ஒன் தூ. தூணா தூய்மை, வெண்மை, வலிமை, பற்றுக்கோடு, பகை, இறைச்சி, இகழ்ச்சி குறிப்பு. தூ அப்படிங்கிறது இகழ்ச்சி குறிப்பு. சி எப்படி இகழ்ச்சி குறிப்போ அந்த மாதிரி தூவும் இகழ்ச்சி குறிப்பு. தூவி அப்படின்றது சிறிய இறகு, பறவை தான் வந்துட்டு தூவி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது தே. தே அப்படின்றதுக்கான பொருள் வந்துட்டு தெய்வம், தலைவன், கொல்லுகை. தே அப்படின்னா கொல்லுகை, மாடு துரத்தும் ஒளி குறிப்பு. தே அப்படின்னா மாடு துரத்தும் ஒளி குறிப்பு. அடுத்து தை. தை அப்படின்னா தையல், அலங்காரம், தமிழ் மாதம். தை மாதம் இருக்கு இல்லையா, அது. மகர ராசி. தை அப்படின்றது மகர ராசி. மரக்கன்று. தை தைத்தல், செய்தல், சாரி தையலிடுதல், அடித்தல், இணைத்தல், பொருத்துதல், முள் ஊடுருவுதல், கோத்தல். ஓகேவா? தை அப்படின்னா கோத்தல், செய்தல், பதித்தல், அடைத்தல், உறுத்துதல், வலை பின்னுதல். தை அப்படின்னா இதை தைக்கிறோன்றல அந்த மாதிரி வலை பின்னுதல், உட்புகுதல், மனதில் படியும்படி சொல்லுதல், திஷ்டிப்படுதல். தை அப்படின்னா திஷ்டிப்படுதல். அடுத்து ஒன் நா. நா அப்படின்னா நாக்கு, சொல், நடு, தராசு. நா அப்படின்னா தராசு, மணியின் உறுப்பு, தீயின் சுவாலை, நாதசுரத்தின் ஊதுவாய். நா அப்படின்னா நாதசுரத்தின் ஊதுவாய், அயல், நானா பொலிவு. அடுத்தது நீ. நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை பெயர். நீ சொல்கிறோம் இல்லையா நமக்கு முன்னாடி இருக்கவங்கள, ஸோ முன்னிலை ஒருமை பெயர். நீ பிரிதல், நீத்தல், துரத்தல், தள்ளுதல், இழித்தல், வெறுத்தல், விடுதல், நீங்குதல். நீக்கான பொருள் இது எல்லாமே. நெக்ஸ்ட் ஒன் நே. நே அப்படின்னா அன்பு, ஈரம், நேசம், நேயம். அன்பு, ஈரம், நேசம், நேயம்.
அடுத்து நை. நை அப்படின்னாலும் இகழ்ச்சி குறிப்பு தான். ஓகேவா? நை அப்படின்னாலும் இகழ்ச்சி குறிப்பு. நசுங்குதல், நை அப்படின்னா நசுங்குதல், கெடுதல், சுருங்குதல், வாடுதல் எல்லாமே ஒரே மாதிரியான பொருள் தான் வந்து பாருங்க. அடுத்தது மனம் வருந்துதல், இறங்குதல், தன்னிலை இழத்தல். நை அப்படின்னா தன்னிலை இழத்தல், அழித்தல், எரித்தல் எல்லாமே நை. நை அப்படின்னா ஒன்றுமே இல்லை அந்த மாதிரி. ஓகேவா? வாடுறது, மனம் வருந்தது, ரொம்ப இறங்கி போகிறது, அழிஞ்சு போகிறது, எரித்தல், இது எல்லாமே நை. அடுத்தது நோ. நோ அப்படின்னா வலி, துன்பம். நோனா நோய், சிதைவு, பலவீனம், நோவு. நோனா உண்டாதல், வருந்துதல், துன்பத்தை சொல்லுதல், பதம், அழிதல், வறுமை அடைதல், இதெல்லாமே நோ. அடுத்து பா. பா அப்படின்னா பாட்டு, பரப்பு, தேர் தட்டு. பா அப்படின்னா தேர் தட்டு, கைமரம், பஞ்சு நூல். பா அப்படின்னா பஞ்சு நூல், நிழல், கடிகார ஊசி. பா அப்படின்னா கடிகார ஊசி, காப்பு, குடித்தல், தூய்மை, அழகு. மா வந்து அழகு பப்பல், அந்த மாதிரி பாவும் அழகு, தூய்மை. பானா பாம்பு அப்படின்ற பொருளும் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பி. பி அப்படின்னா மலம், அச்சம். அதே மாதிரி தொண்டியும் வருது. தொண்டி, பெருமரம் எல்லாமே பி அப்படின்றதுக்கான பொருள் தான். பீனா தொண்டி அப்படின்றது பி வைக்கு ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பூ. பூ அப்படின்னா மலர், சேவலின் தலைச்சூடு. சேவல் தலையில மேலே இருக்கும்ல பூ மாதிரி, கோழி கொண்டுன்னு சொல்கிறோம்ல அது. அடுத்தது நிறம். பூனா நிறம், கலர் கலராக தானே இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பூனா மென்மை, யானையின் நெற்றியுள்ள புள்ளி, யானை நெற்றியில் உள்ள புள்ளி, யானையின் நெற்றி பட்டம், அது எல்லாமே பூ தான். கண்ணின் கருவிழி விழுகும் பொட்டு, கண்ணில் வந்துட்டு பூ விழுந்துச்சுன்னு சொல்கிறோம்ல அது. விளைவு, ஆயுத பெருக்கு, தீப்பொறி, தேங்காய் துருவல், தேங்காய் பூ சொல்கிறாங்கல்ல அது, தேங்காய் துருவல், மீனின் சுவாச கருவி, இலை, இந்துப்பு அப்படின்னா உப்பின் ஒரு வகையாமா. ஓகேவா? இந்துப்பு அப்படின்றத உப்பின் ஒரு வகை. கூர்மை, நகர வகை, சாரி நரக வகை, பூப்பு, பூனா பிறப்பு, பூமி, மலர்தல், தோன்றுதல், பூஞ்சாலம் பிடித்தல், பயனின்றி போதல், பெற்றெடுத்தல், இதெல்லாமே பூ அப்படின்றதுக்கான பொருள். அடுத்து பே. பே அப்படின்னா அச்சம், நுரை, மேகம், இல்லை எனும் பொருள் தரும் சொல்லும் பே தான். பே அப்படின்னா இல்லை அப்படின்ற பொருளும் கொடுக்குது. நெக்ஸ்ட் ஒன் பை. பைனா பசுமை, இளமை, பை அழகு, நிறம், உடல் வலி, துணியால் தனம் கொள்கலம், துணியால் தனம் கொள்கலமும் பை தான். அடுத்து வந்துட்டு பாம்பு படம், பாம்பு படமும் பை தான் சொல்வோம். மோத்திரப்பை முதலிய உடல் உறுப்பு, நம்ம உள்ளுறுப்புகள்லாம் சொல்கிறோம் இல்லையா, பை அப்படி சொல்லல, இப்போ கருப்பை கூட சொல்கிறோம்ல, அந்த மாதிரி உள்ளுறுப்புகளையும் வந்துட்டு அந்த பைன்றது குறிக்கிறது தான். 500 அல்லது 1000 ரூபாய் பணம். பையில் வந்துட்டு 500 1000 ரூபாய் மட்டும்தான் வச்சுருக்கிறது இல்லை, பெரிய அமௌண்ட் மட்டும்தான் வச்சுருப்போம். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அணா அப்படின்னா 12ல் ஒரு பாகம் தான் வந்துட்டு அணா. ஓகேவா? அணா அப்படிங்கிறது 12ல் ஒரு பாகம் மதிப்புள்ள செப்பு நாணயமா. அடுத்தது சோபித்தல். பையில வந்துட்டு சோபித்தல்னா பிரகாசம். படம் விரிதல், பொங்குதல், போவித்தல். அடுத்தது போ. போ அப்படின்னா செல்லுதல், அடைதல், உரிமையாதல், தகுதியாதல், நிரம்புதல், ஓங்குதல், மேற்படுதல், நேர்மையாதல், பிரிதல். போனது பிரிதல், ஒளிதல், கழிதல், மறைதல், இதெல்லாமே ஒரே மீனிங் தான். ஓகேவா? அடுத்து ஒன் மா. மா அப்படின்னா விலங்கு, குதிரை, பன்றி. மா அப்படின்னா குதிரை, விலங்கு, பன்றி, சிங்கராசி. மானா சிங்கராசி, வண்டு, அன்னம், மா மாமரம், சீலை, ஆணி. ஆணியும் வந்துட்டு மா. துன்பம் பொறுத்தல், அசைச்சொல். மான என்னது? அசைச்சொல். நெக்ஸ்ட் வந்து லக்குமி. மா அப்படிங்கிறது லக்குமி, சரஸ்வதிங்க ரெண்டையுமே குறிக்குது. ஓகேவா? லக்குமி சரஸ்வதி அப்படின்றது மா. நெக்ஸ்ட் நிறை அளவு, நில அளவு. நில அளவுனா 20ல் 1 வேலி, 20ல் ஒரு பங்கு வேலி அல்லது 100 குழின்னு சொல்லுவோமா. ஓகேவா? வயல். மானா வயல், நிலம், மா வெறுப்பு, காணல், பெருமை, மானா அழகு. பானா அழகு பார்த்தாலும் அந்த மாதிரி மாவும் அழகு தான். கருமை நிறம், மாமை நிறம், அரிசி முதலியற்றின் மாவு, துகள், நஞ்சு கொடி, இதெல்லாமே மா அப்படின்றதுக்கான பொருள். அடுத்து மீ. மீனா மேலிடம், உயரம், வான், மேன்மை. அடுத்து மூ. மூணா மூன்று, மூப்பு, முதுமை அடைதல், முடிதல், கேடு அடைதல், இதெல்லாமே மூ. மே. மே அப்படின்னா விரும்புதல், அடைதல், மேம்பாடு. அடுத்து மை. மைனா அஞ்சனம், மசி. மைனா மசி, வண்டி, வண்டி மசகு, மை கருநிறம், இருள், பசுமை, களங்கம், கருமேகம். மைனா கருமேகம், மை குற்றம், பாவம், அழுக்கு. மைனா பிறவி, மலடு, மலடி. இதுவுமே மைதான் குறிக்கும். ஓகேவா? பிறவி, மலடு, மலடி, மலட்டு, எருமை, இளமை. மைனா இளமை. பைனால் இளமை பார்த்த மாதிரி மைனால் இளமை. நீர், பண்பு பெயர் விகுதி. மைனா என்னது? பண்பு பெயர் விகுதி. கருத்தல், மை கருத்தல், ஒளி மங்குதல். இது எல்லாமே இந்த கருப்பாக டார்க்காக இருக்கிறதா மேக்ஸிமம் குறிக்குது. அஞ்சனம், மசி, வண்டி மசுகு, கருநிறம், கலங்கம், கருமேகம், ஒளி மங்குதல், கருத்தல், இதெல்லாமே பார்த்தோம்னா அந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்து மோ. மோ அப்படின்னா முன்னிலை அசைச்சொல்.
மோனா முன்னிலை அசைச்சொல், நுகர்தல், மெல்லுதல், மொல்லுதல். சாரி, மோ அப்படின்னா மொல்லுதல், மேற்கொள்ளுதல். நெக்ஸ்ட் யா. யா அப்படின்னா யாவை அசைச்சொல், மரவகை. யா அகலம், யா பிணித்தல், கட்டுதல், விட்டு நீங்காத இருத்தல். யா அப்படின்னா விட்டு நீங்காத இருத்தல். யா செய்யுள், யா இயற்றுதல். இவ்வளோ பொருள் கொடுக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் வா. வா அப்படின்னா வருதல், நேர்தல், நேர்தல், உண்டாதல். வானா பிறத்தல். நெக்ஸ்ட் மனதில் பதிதல், நன்கு அறியப்படுதல். வா அப்படின்னா நன்கு அறியப்படுதல், முற்று பெறுதல், இயலுதல், மிகுதல், தாவுதல். அடுத்து வீ. வீணா அழிவு, மரணம், மடிவு, மலர், மகரந்தம். வி பறவை, அழிதல், அழித்தல். வி சாதல், நீங்குதல், மாறுதல். அடுத்தது வே. வே அப்படின்னா எரிதல், துன்பம் அடைதல், சினம் கொள்ளுதல். எரிதல், துன்பம் அடைதல், சினம் கொள்ளுதல், இதெல்லாமே வே. அடுத்து வை. வை அப்படின்னா கூர்மை, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க பிஒய்க்கு. ஓகேவா? வை அப்படின்னா கூர்மை, வைக்கோல், நிந்தித்தல். நிந்தித்தல்னா வை நிந்தித்தல், சபித்தல், வஞ்சித்தல், சபித்தல், வஞ்சித்தல், இடுதல், இதெல்லாமே. ஓகேவா? சபித்தல், வஞ்சித்தல், இடுதல், அழித்தல் கொடுக்கிறது, அமர்த்துதல், சேமித்தல், பாதுகாத்தல், தனியாக ஒதுக்குதல், தனியாக ஒதுக்கி வை சொல்றோம் இல்லையா, வை, சிறையில் இடுதல், போற்றுதல், உண்மை என கொன்றுதல். வை அப்படின்னா உண்மை என்று கொள்ளுதல், வரையறுத்தல், எடுத்து சொல்லுதல், மனதில் கொள்ளுதல், தியானித்தல், துணை வினை. இதெல்லாமே துணை வினை. அடுத்து வவ். வவ் அப்படின்னா கைப்பற்றுதல், ஒப்புதல், வேர்ச்சொல். வவ் அப்படின்னா கைப்பற்றுதல், ஒப்புதல், வேர்ச்சொல். தூ அப்படின்னா உணவு, அனுபவம். தூணா உணவு, அனுபவம், உண்ணுதல். தூன்றது ஒரு விகுதி. அடுத்து நோ. நோனா துன்பம், நோய், நொய்மை, துன்புறுதல். நெக்ஸ்ட் ஆ, குட்டியா. ஆனா அழகு, 8. ஆனா 8 என்ற நம்பரை குறிக்குது இல்ல, 8 என்ற எண் திருமால், திப்பிலி, சிவன். ஓகேவா? திருமால், திப்பிலி, சிவன். ஊனால் சிவன், ஆனால் சிவன் வருது. ஊனால் சிவன், உமையால் பிரம்மா. ஊனது சிவன், உமையால் பிரம்மா. நெக்ஸ்ட் ஏ அப்படின்றதும் வினா எழுத்து. கா அப்படின்னா அரசன். ஓகேவா? காணா காத்தல் பாச்சோல, அந்த மாதிரி சின்ன காணா அரசன். தி நமன், சூரியன், மயில், திங்கள், உடல், நலம், ஒளி, முகில், 1 என்ற எண். கா அப்படின்னா 1 அப்படிங்கிற எண்ணை குறிக்குது இல்லையா? அப்போ காணா பறவையும் குறிக்குது. எல்லாமே பி வைக்கும். ஓகேவா? காணா பறவை கேட்டிருக்காங்க, காணா அரசனை கேட்டிருக்காங்க. அடுத்தது கூன்றது இகழ்ச்சி, நீக்குதல், நிறம். கூ அப்படின்னா இகழ்ச்சி, நீக்குதல், நிறம். கூனா பூமி கூட பார்த்தோம்ல முன்னாடி, அதுதான்.
அடுத்து சு. சு அப்படின்னா நன்மை, சுகம். சூனா நன்மை, சுகம். சு அப்படின்னா நன்மை, சுகம். ஓ அப்படின்னா தட்டு பொருந்து. ஓனா தட்டு பொருந்து. த அப்படின்னா குபேரன், பிரம்மன். குபேரன், பிரம்மன். அடுத்தது நீ, சின்ன நீ. இன்மை, அதிகம், சமீபம், நிறைவு, உறுதி. நீனா உறுதி, நீ உறுதியா இருன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்ன நீதானா, ஓகேவா? நீ உறுதி ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. வன்மை, விருப்பம். அடுத்தது நூ. நூனா தியானம், தோனி, நேரம், புகழ். தியானம், தோனி, நேரம், புகழ், இதெல்லாமே நூ. பா அப்படின்னா காற்று, சாபம், புயல். பா அப்படின்னா காற்று, பா காற்று, பா சாபம், பா புயல். அடுத்தது பி. பீனா அழகு, பீனா அழகு. மா அப்படின்னா சந்திரன், சிவன், நஞ்சு, நேரம். மானா சந்திரன், சிவன், நஞ்சு, நேரம். நெக்ஸ்ட் குட்டி வி, சின்ன வி அப்படின்னா வானம். வீணா வானம், கண்ணு, காற்று, வி திசை, பறவை, அழகு, விசை, விழி அப்படின்றதும் வி தான் வந்துட்டு இதற்கான பொருள் கொடுக்குது. Okay friends, thank you.